இப்போ B K H Organicsல பார்த்தீங்கன்னா புது பேட்ச் வந்து குப்பைமேனி சோப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு பாருங்கள். இந்த சோப்பு வந்து நாங்கள் இந்த மாதிரி கவரில் போட்டு ஈட்ஸிங் பண்ணுறோங்க. இந்த சோப்பு எதுக்கெல்லாம் பயன்படுதுங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்ல அரிப்பு, அலர்ஜி, வங்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த சோப்பு போடும்போது நல்லா கண்ட்ரோல் ஆகும். இது வந்து நாங்கள் சொல்கிறது இல்லைங்க, எங்கள் கஸ்டமர்ஸ் ஆயிரக்கணக்கான பேர் வாங்கி இதை யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு இதோடைய ரிவ்யூஸ்லாம் தேவைப்படுதுன்னா நீங்கள் B K H Organics கூகுளில் போயிட்டு நீங்கள் ரிவ்யூஸ் பார்க்கலாம். கஸ்டமர்ஸ் எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, ரிசல்ட்டும் வந்திருக்கு. இந்த சோப்பு வந்து முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயிலையும் காஸ்டிக் சோடா ப்ளஸ் வந்து குப்பைமேனி எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இந்த சோப்பு மட்டும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு வெரைட்டி சோப்பு ஹெர்பல் சோப்பு தான் பண்ணுறோம். இதில் எந்த சோப்புலுமே வந்து வாசனை வராது. உங்களுக்கு ஃப்ராக்ரன்ஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் சோப்பு தேங்காய் எண்ணெயை மட்டும் தான் பயன்படுத்தி பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சிஸ்தா, ரெட் சாண்டல், முல்தானி மெட்டி சோப்பு, அப்புறம் சேக்காய் சோப்பு, பால் சோப்பு, கற்றாழை சோப்பு, ஆவே ஆவாரம்பூ சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, வெற்றிவேர் சோப்பு, கடலை மாவு சோப்பு, வேப்பிலை சோப்பு, சந்தனம் சோப்பு, குப்பைமேனி சோப்பு, கஸ்தூரி மஞ்சள், ரோஜா இதழ், இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வெரைட்டி பண்ணுறாங்க. ஒரு ஒரு சோப்பும் ஒரு ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு சரி பண்ணுங்க. வேப்பிலை சோப்பு போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் இருந்துச்சுன்னா சரியாயிரும். ஆவாரம் பூ போட்டிங்கன்னா ஸ்கின் பிரைட்னஸ் நல்லா கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து பிக்மெண்டேஷன்லாம் இருந்துச்சுன்னா சரியாகும், டேன்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். இன்னும் சீக்கா சோப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து தலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் உடம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லா சோப்புமே தலைக்கும் யூஸ் பண்ணலாம். இதனால் ஒன்றுமே ஆகாது, ஏன்னா முடியும் கொட்டாது. ஏன்னா இதில் கெமிக்கல்ன்றது ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. அப்புறம் பார்த்தா நலங்கு மாவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மூலிகை போட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நலங்கு மாவை வந்து இந்த சோப்பு போடும்போது குழந்தைங்களுக்கு இதுலேருந்தே போடும்போது ஸ்கின் வந்து நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு வங்குலாம் இருந்துச்சுன்னா நல்லா மறையுங்க. முல்தானி மெட்டி சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்கின் ரொம்ப எனக்கு எண்ணெய் வடியுது அப்படின்றவங்க Multani mitti soap, red sandal soap, manjistha சோப்புலாம் use பண்ணாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்குங்க. இதில் வந்து வாசனைக்காக நாங்கள் எதுவுமே கலக்கிறது இல்லை, பியூராக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் போட்டு பண்ணுறோம். இந்த சோப்பு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றிங்க.